நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிவாஜி கணேசனின் மூத்த மகன் ராம்குமாரின் மகனான துஷ்யந்த் மற்றும் அவருடைய மனைவி அபிராமி ஆகியோர் பங்குதாரராக உள்ள ஈசன் புரொடக்ஷன் என்ற நிறுவனம் விஷ்ணு விஷால், நிவேதா பெத்துராஜ் ஆகியோர் நடிப்பில் ஜெகஜால கில்லாடி என்ற படத்தை தயாரித்தது. இதற்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடம் மூன்று புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் கடன் பெற்றதாக கூறப்படுகிறது. ஆனால் கடன் தொகையை திருப்பி தராததால் ஓய்வு பெற்ற நீதிபதி ரவீந்திரன் மத்தியஸ்தராக நியமிக்கப்பட்டிருந்தார். கடன் தொகையாக வட்டியுடன் ஒன்பது புள்ளி மூன்று ஒன்பது கோடி ரூபாயை வசூலிக்க ஏதுவாக ஜெகஜால கில்லாடி படத்தின் அனைத்து உரிமைகளையும் தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திற்கு ஒப்படைக்கும்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் பட உரிமைகளை வழங்காததால் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விடக்கோரி தனபாக்கியம் நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி பதில் மனு தாக்கல் செய்ய ஈசன் புரொடக்ஷன் நிறுவனத்திற்கு அவகாசம் அளித்தும் இதுவரை பதில் மனு தாக்கல் செய்யப்படவில்லை என கூறினார். எனவே நடிகர் சிவாஜி கணேசனின் வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிடுவதாக தெரிவித்தார்.